MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய மதியம் மற்றும் மாலை வணக்கம். சரியாக மதியம் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி குமரிக்கடல் முதல் இலங்கை அருகாமையில் ஒரு காற்று சுழற்சியும், தெற்கு அந்தமான் நிக்கோபார் தீவு முதல் மத்திய கிழக்கு வங்கக்கடல் வரை ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உருவாக இருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. இனி வரக்கூடிய ஐந்து தினங்களுக்கும் தமிழகம் மற்றும் புதுவையில் அநேக இடங்களிலும் பரவலாக மழை எதிர் எதிர்பார்க்கலாம். தென் தமிழகம், தென் கடலோரம், தென் உள் மாவட்ட பகுதிகள், டெல்டா, டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், ஒகேனக்கல் பகுதிகள் என தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக வட மாவட்டங்கள், வட உள் தமிழக மாவட்டங்கள், புதுவை கடலோர பகுதிகள், புதுச்சேரி என அநேக இடங்களிலுமே ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா எல்லா இடங்களிலுமே அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். இலங்கை அருகாமையில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி தென் தமிழகத்திற்கு தொடர்ந்து மழையை தீவிரப்படுத்தும். இன்று முதல் மதிய, மாலை, இரவு, குறிப்பாக இன்று நள்ளிரவு அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களில் மழைப்பொழிவு இப்படி இருந்து கொண்டிருக்கும். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது வட மாவட்டங்களோ அல்லது டெல்டா தென் மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து அதுவும் மழையை தீவிரப்படுத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாளை காலை ஒரு சிறப்பு வானிலை அறிக்கை இருக்கும், அதனோடு இணைந்திருங்கள். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அநேக இடங்களிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மழை தமிழ்நாட்டில் படிப்படியாக தீவிர.